கங்கணபதையை நம ஸ்ரீகுருப்போ நம ஜூலை இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வாவசு கடகமாசம் ஆஷாடம் ஆடி எட்டாம் நாள் பிறை தேய்பிரை கிருஷ்ணபக்ஷம் பருவ மற்றும் அயனம் ரிது கிரீஷ்மது முதுவேனில் அயனம் சூரி உதயம் காலை ஐந்து ஐம்பத்தி மூன்று சூரியாஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தி எட்டு திதி கிருஷ்ணபக்ஷம் அமாவாசை காலை பன்னிரண்டு நாற்பது வரை அதன் பின்னர் சுக்லபக்ஷ பிரதமை நக்ஷத்திரம் புனர் பூசம் மாலை நான்கு நாற்பத்தி மூன்று வரை அதன் பின்னர் பூசம் யோகம் ஹர்ஷனம் காலை ஒன்பது ஐம்பது வரை அதன் பின்னர் வஜ்ரம் கரணம் சதுஷ்பாதம் பகல் ஒன்று முப்பத்தி ஒன்று வரை அதன் பின்னர் நாகவம் காலை பன்னிரண்டு நாற்பத்தி ஒன்று வரை அதன் பின்னர் கிமிஸ்துக்னம் வாரம் வியாழக்கிழமை குருவாரம் பிராத சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து ஐம்பத்தி மூன்று வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு முப்பத்தி எட்டு முதல் ஏழு நாற்பத்தி ஆறு வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று ஐம்பது முதல் பன்னிரண்டு நாற்பது வரை அமிர்த காலம் பகல் இரண்டு இருபத்தி ஐந்து முதல் மூன்று ஐம்பத்தி ஆறு வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபது முதல் ஐந்து எட்டு வரை விஜய முகூர்த்தம் பகல் இரண்டு இருபத்தி மூன்று முதல் மூன்று பதினான்கு வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு முப்பத்தி ஏழு முதல் ஏழு மணி வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று ஐம்பத்தி மூன்று முதல் பன்னிரண்டு முப்பத்தி எட்டு வரை சூரியராசி சூரியன் கடக சந்திர சந்திரராசி ஜூலை இருபத்தி நான்காம் தேதி காலை பத்து ஐம்பத்தி ஒன்பது வரை மிதுனம் அதன் பின்னர் கடகம் நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை ரகுகாலம் பகல் ஒன்று ஐம்பது முதல் மூன்று இருபத்தி நான்கு வரை யமகண்டம் காலை ஐந்து ஐம்பத்தி ஆறு முதல் ஏழு முப்பத்தி ஒன்று வரை குளிகை காலை ஒன்பது ஐந்து முதல் பத்து நாற்பது வரை வியாழக்கிழமை சுபகோரை காலை ஒன்பது முதல் பத்து முப்பது வரை பகல் ஒன்று முதல் ஒன்று முப்பது வரை பின் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை இரவு ஆறு முதல் ஏழு மணி வரை அதன் பின் எட்டு முதல் ஒன்பது மணி வரை செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் மேலூரை காண கடன் தீர்க்க மற்றும் வஸ்திரம் வாங்க सङ्कल्पं ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते आद्य ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे ಭಾರತವರ್ಷರದಖ ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಪಾಶ್ ಸಹ ವರ್ಧಮೇ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವವಸು ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ಗ್ರೀಷ್ಮಋತು ಕರ್ಕಮ ಕೃಷ್ಣಪಕ್ಷೇ ಅಮವಾ ಶುಭದಿ வாசர, வாசர குரு நக்ஷத்ர அதன் பின்னர் புஷ்ய நாம வாசரவாசரம் புனவச நு அப்ப புஷர்ஷனிர்வ் சாத்துக் அதன்பிர் நாகவ சகல விசேஷன விசேஷ விசிஷ்டம் शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां क्षेमस्थैर्य वीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्टकाम्यपालसिद्ध्यर्थं मम व्यापार व्यवहार उद्योग अभिवृद्धि अभिवृद्धिसिद्ध्यर्थम् సమస్త సమస్తమ వ్యాప్త్యర్థం శరీరే కాల వర్ధిష్యమాన సకల రోగపరిహార క్షిప్ర ఆరోగ్య సౌఖ్యం సిద్ధ్యర్థం సద్గరుణ్ అనుగ్రహసిద్ధ్యర్థం కులదేవత అనుగ్రహసిద్ధ్యర్థం గృహస్ ఆరాధ్యమాన దేవత సిద్ధ్యర్థం ఓం పూర్ణమద पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्तिशान्तिः